வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனல் பேஜுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்திட்டு வீடியோவை பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவும் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம இந்திய நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் குடியரசு தினமாக நம்ம ஜனவரி இருபத்தாறு வந்து கொண்டாடப்படுறோம். முதல் முதல்ல அப்போ தான் வந்து குடியரசு நாடாக அறிவிக்கப்படுது. ஸோ கிட்டத்தட்ட இப்போ எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை வந்து நம்ம கொண்டாட இருக்கிறோம். ஸோ இந்த தருணத்தில் நம்மளுடைய நாடு எதுக்காக ஜனநாயகத்தை எடுக்கணும், ஏன் ஒரு சர்வாதிகார நாடாக எடுக்கக்கூடாதா, நம்ம ஏன் வந்து ஒரு சோசியலிசம், அதாவது ஒரு ஒரு கம்யூனிஸ்ட் கம்யூனிசம் சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய நாடாக எடுக்கக்கூடாதா, எதுக்காக எல்லாமே கலந்து கட்டின ஒரு ஜனநாயகத்தை ஜனநாயக நாடாக, ஒரு நான் வயலன்ஸ் அமைதியை விரும்பக்கூடிய நாடாக, அதாவது நம்ம ஏன் இப்படி வந்து ஒரு மாற்றுப்பாதையில் ஜனநாயகத்தை நோக்கி நம்ம ஏன் போகணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். எதுக்காக நம்ம சர்வாதிகாரத்தை நம்ம எடுக்கலை அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ வீடியோ தொகுப்பில் போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம ஏன் சர்வாதிகாரத்தை எடுக்கலை? நம்மளுடைய நாடு ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே பார்த்தோன்னா அமைதியை விரும்பக்கூடிய நாடு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பண்டைய காலத்தொட்டே நம்மளுடைய மக்கள் பார்த்தோன்னா மன்னர் ஆட்சியின் கீழே இருந்து வந்தாங்க. அதுதான் உண்மையானது. மன்னர் மன்னர்கள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது மன்னர்களின் கீழே வந்து மக்கள் வந்து மன்னர்கள் போடக்கூடிய உதவிகளாக இருக்கட்டும், இல்லை அவங்க போடக்கூடிய ஆர்டர்ஸ், அதாவது கட்டளைகளாக இருக்கட்டும், எல்லாமே கேட்டு கேட்டு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இவங்க வந்து அமைச்சர்கள் மூலியமாக கன்வே பண்ணி அதை அரசருக்கு கொண்டு போய் அரசர் அதற்கான தீர்வுகளை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இது பண்டைய காலத்தொட்டே நம்மளுடைய நாட்டில் இருந்து வந்த ஒரு பாரம்பரியமான ஒரு விஷயமா வந்துக்கிட்டு இருந்தது. இடையில வந்து வெள்ளையர்கள்னு சொல்லக்கூடிய பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா டேக் ஓவர் பண்ணி அவங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தம்பது ஆண்டுகள் வந்து ஆட்சி செய்கிறாங்க. ஸோ அவங்களுடைய ரூல்களையும் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஆனால் என்ன அப்படின்னா அடிமையாக வச்சுருந்தாங்க நம்மளை. என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஒரு தொழில் நம்மளுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்தா கூட ஒரு கேட்டகிரி வரைக்கும் தான் அவங்க ப்ரொமோஷன் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு மேலே பார்த்தோன்னா சுப்பீரியர் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே பார்த்தோன்னா பிரிட்டன் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்கள தான், அவங்களுடைய பிரிட்டிஷர்ஸை தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த முக்கியமான போஸ்டிங்கில் வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு கீழே இருக்கக்கூடிய கேட்டகரியில் மட்டும்தான் நம்மளுடைய இது வச்சுருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா நம்மளுடைய எல்லா இடத்துக்கும் நம்மளுக்கு ஒரு சுதந்திரம் கொடுத்துருந்தாங்களான்னு கேட்டால் இல்லைன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் கல்வி கொடுக்கப்பட்டது. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணாலும் நம்மளுக்கு நூறு சதவீதமான சுதந்திரம் வந்து கொடுக்கப்படலை. நம்மளை வந்து ஒரு அடிமையாக தான் வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு தேவை, அவங்களுக்கு என்னென்ன நாட்டுகளுக்கு, அவங்களுடைய நாட்டுக்கு என்னென்ன வளங்கள் தேவையோ அதை இங்கேருந்து இங்கே கிடைக்கக்கூடிய வளத்தை பயன்படுத்தி இங்கேருந்து அவங்களுக்கு ஏற்றுமதி பண்ணாங்க. அந்த ஏற்றுமதி பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தேவையான மனித வளத்தை நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை வந்து சரியாக பயன்படுத்தி அவர் சர்வாதிகாரத்தை வந்து அவர்கள் நம்ம மேலே வந்து திணிச்சாங்க. ஸோ அந்த சர்வாதிகாரத்தை நம்ம இந்தியர்கள் எல்லாருமே எதிர்த்தாங்க. அப்போ இந்த சர்வாதிகாரம் முற்றிலும் தவறானது, இந்த ஒரு ஏகாதிபத்தியம் முற்றிலும் தவறானது அப்படின்னு சொல்லி எதிர்த்தாங்க. இது இன்னும் வலுப்பெறும் வகையில் நம்ம எதை நம்ம சொல்லலாம்னா காந்தி வருகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு மேலே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அவர் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தோன்னா முழுவதுமாக நான் வயலன்ஸ், அதாவது எதுலேயுமே நம்ம வந்து சண்டை போடக்கூடாது, எதாக இருந்தாலும் அமைதி, அமைதியின் வழியிலேயே போனால் நம்ம நிச்சயம் வெற்றி அடையலாம் அப்படின்னு ஒரு புதிய ஒரு வழி பாதையை உருவாக்குனவர் அப்படின்னு பார்த்தோன்னா காந்திஜி அவர்கள் தான். ஸோ அதனாலேயே அவர் வந்து ஃபாதர் ஆஃப் our nation, நம்மளுடைய நாட்டுடைய தேசப்பிதா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ நம்மளுக்குன்னு ஒரு பாதையை உருவாக்கி கொடுத்தார். இந்திய நாடுனா அமைதியை விரும்பக்கூடிய நாடு, இதில் வந்து எந்த விதமான போர்க்களத்துக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது, நம்ம வந்து சண்டை போட்டு வாங்கக்கூடாது, அவர்களும் ஒரு மனிதர்கள் தான், அவங்க வந்து இரக்கம் இல்லாமல் நம்மளை வந்து சித்திரவதைப்படுத்துகிறாங்கன்னா நம்மளும் அதே மாதிரி பண்ணக்கூடாது, நம்மளுடைய வலி வேதனையை நம்ம புரிய வைப்போம், அவங்க கண்டிப்பாக இறங்கி வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய விஷயத்தை, நம்மளுடைய அந்த சுதந்திர உணர்வை வந்து வெள்ளையர்களுக்கு நேரடியாக ஒரு அமைதியின் வழியில் கொண்டு போய் அதை சக்ஸஸ் பண்ணி காட்டினனால நம்ம நாடு முற்றிலுமாக அந்த சர்வாதிகாரத்தை புறந்தள்ளி ஒரு நம்ம ஜனநாயகத்தை நோக்கி போவோம், மக்கள் மக்களுக்காக மக்களே ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மெத்தடை நம்ம கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த மெத்தடுக்கு நம்ம வந்தோம். ஆனால் மக்களால் மக்களுக்காக மக்களே ஆட்சி செய்யக்கூடிய இந்த ஆட்சி இப்போ எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நல்லாவே நம்மளுக்கு தெரியும் எப்படி போயிட்டுருக்குன்னு. இதில் கருத்து சொல்கிறதுக்கு நான் வந்து இல்லை, உங்களுக்கே தெரியும். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். நம்மளுடைய நாடு இன்று வந்து மக்களால் மக்களுக்காக மக்களே ஆட்சி செய்கிறாங்க, சரி. ஆனால் எல்லாமே மக்களுக்காக செய்யப்படுதா அப்படின்னு பார்த்தோன்னா கிடையாது, கட்சிக்காக செய்யப்படுது. ஒரு சில விஷயங்கள் பார்த்தோன்னா கட்சிக்காக, கட்சிகளுக்கு தேவையானது கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களுக்காக செய்யப்பட்டு இருக்குது. ஸோ இப்படி சுயநலம் சுயநலம் அதிகமாக ஒரு அரசியலில் வந்து கலந்துருச்சு. இப்போ அதான் சொல்லலாம். முன்னெல்லாம் பார்த்தோன்னா தலைவர்கள் எல்லாமே பார்த்தோன்னா பொதுநலத்தோடு இருந்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே சுயநலத்தோடு இருக்காங்க. அவங்களுடைய கட்சி எப்படி டெவலப் ஆகணும், அவங்களுடைய குடும்பம் எப்படி டெவலப் ஆகணும் அப்படிங்கிறதுல தான் அதிகமாக ஃபோக்கஸ் இருக்குது. மக்கள் அப்படிங்கிறது பார்த்தோன்னா ரொம்ப கம்மியாகிட்டு இருக்குது.
இது சுக்கு நூறாக உடையணும் அப்படிங்கிறது தான் ஒரு வேண்டுகோள். ஆனால் இந்த உலக அரசியலில் அப்படின்னு பார்த்தோன்னா சர்வாதிகாரம் அப்படிங்கிறது நல்ல விஷயம் அப்படின்னு பார்க்கப்பட்டது, சர்வாதிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு பார்க்கப்பட்டிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட உலக அரசியலில் சர்வாதிகாரத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். இதில் சர்வாதிகாரம்னு நம்மளுக்கு ஞாபகத்தில் வர்றது ஃபர்ஸ்ட் ஒன் ஹிட்லர் தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். முதல் உலக போருக்கு பின்னாடி அவருடைய அவருடைய வளர்ச்சி, அவருடைய அவருடைய தாக்கம் இந்த உலகத்தை வந்து எப்படி திருப்பி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ இப்படி ஹிட்லர் பார்த்தோன்னா முதல் நான்கு ஆண்டுகள் நல்லா தான் அவருடைய ஆட்சி போயிட்டு இருந்தது. அதுக்கடுத்து இருக்கக்கூடிய ஒரு ஆறு ஏழு ஆண்டுகள் பார்த்தோன்னா மிக கொடூரமாக இருந்தது அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ அந்த நாலு ஆண்டுகள்லேயே அவர் இறந்திருந்தார் அப்படின்னா அந்த உலகமே அவரை போட்டி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நாலு ஆண்டுகளுக்கு மேலே தான் அவர் செஞ்ச விஷயங்கள் பயங்கரமாக ஏராளமான விஷயங்கள் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஹிட்லர் போன்ற ஒரு சில பேர் ரொம்ப ஒரு பொரு ஒரு என்ன சொல்கிறது சர்வாதிகாரத்தை ரொம்ப வயலன்ஸாக பயன்படுத்திக்கிட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்க வந்து ஒரு மதத்தை வந்து ரொம்ப அதாவது தாழ்வுபடுத்தி ரொம்ப கொடுமைப்படுத்தி கொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து மாறிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். யூதர்கள் மேலே அவங்க காட்டின அந்த வெறுப்பு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் அவர். ஸோ அதில் தான் அவர் வந்து அதிகமான ஒரு வெறுப்பை வந்து உலக மக்கள்கிட்ட வந்து சம்பாதிச்சார். ஹிட்லர் மட்டுமா அப்படின்னு பார்த்தோன்னா ஹிட்லர் மட்டும் கிடையாது, ஸ்டாலின், ஜோசப் ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தோன்னா இடியமன் அவர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தோன்னா முசோலினி, சதாம் ஹுசேன், அப்புறம் கடாஃபி, இந்த மாதிரி நம்ம லிஸ்ட்டு எடுக்கலாம். அதே டைமில் இவங்கெல்லாம் பார்த்தோன்னா நான் உலக அரசியலில் ரொம்ப கொடூரமான ஒரு சர்வாதிகாரத்தை மக்கள்கிட்ட வந்து காமிச்ச ஒரு சர்வாதிகாரிகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் அந்த சர்வாதிகாரத்தினால மக்களுடைய மனசை வென்றவர்களும் இருக்கிறாங்க. ஸோ சர்வாதிகாரம் உலக அரசியலில் மாற்றத்தை உருவாக்குன சர்வாதிகாரிகளும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சர்வாதிகாரிகள் யார் அப்படின்னு பார்த்தோன்னா பிரெஞ்சு புரட்சிக்கு பின்னாடி வந்த நெப்போலியனாக இருக்கட்டும், இத்தாலியில் இருந்த ஜூலியர் சீசரா அவர்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் லெனின் அவர் இருக்கட்டும், அவருடைய கம்யூனிஸ்ட் அரசியலை சூப்பராக கொண்டு போன லெனின் அவர்களாக இருக்கட்டும், ஃபிடல் காஸ்ட்ரோ மிகப்பெரிய ஒரு போராளி, அழகாக அவருடைய நாடை வந்து சிறப்பாக சூப்பராக கொண்டு போன ஃபிடல் காஸ்ட்ரோ அவர்களாக இருக்கட்டும், மாசே தூம், அடுத்தது பார்த்தோன்னா லியூ லீ குவான் you, இவங்கெல்லாம் பார்த்தோன்னா மக்கள் மனசை வென்றவர்கள் ஒரு சர்வாதிகாரத்தில். அதாவது ஜனநாயகம் இல்லாமல் ஒரு சர்வாதிகாரியாக இருந்தாலும் இவங்க மாதிரி ஒரு நல்ல ஒரு சர்வாதிகாரி இருக்கக்கூடாதா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சர்வாதிகாரியாக மக்கள் மனசை வென்று சர்வாதிகாரியாக மாறி இருக்காங்க. ஸோ நம்மளுடைய நாடு சர்வாதிகாரத்துக்கு போயிருந்தால் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்மளுடைய மக்கள் தொகை பெருசு, ஒரு சர்வாதிகார நாடாக இருந்திருந்தால் நம்மளுடைய நாடு இந்த நேரம் பார்த்தோன்னா மூன்றாம் உலக போர் வாரத்துக்கு கூட ஒரு வாய்ப்பாக கூட அமைஞ்சிருக்கலாம். அந்த மாதிரி கூட யோசிச்சிருந்துருக்கலாம். நம்மளுடைய நாடு என்ன பண்ணியிருக்கோம், ஒருவேளை சர்வாதிகாரியாக ஒரு சர்வாதிகார நாடாக இருந்திருந்தால் என்ன பண்ணியிருக்கோம், அண்டை நாடுகள்கிட்ட வந்து இப்போ ஜனநாயகமாக இருக்கும் போதே நம்ம வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடு கூட பயங்கரமாக ஒரு எனிமீஸ் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாகிஸ்தானாக இருக்கட்டும், சைனாவாக இருக்கட்டும், அடுத்து வந்து ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும். ஸ்ரீலங்கா என்ன தான் நம்மளுக்கு நட்பு நாடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டாலும் டைரெக்டாக அது வந்து china கூட ஒரு லிங்க்கில் இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்படி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே பார்த்தோன்னா ஒரு நம்மளுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது. நம்மளுடைய ஒரு ஜனநாயக நாடாக இருக்கும் போதே இப்படி இருக்குன்னா, நம்ம ஒரு வேளை சர்வாதிகார நாடாக இருந்திருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? கண்டிப்பாக வந்து ஒரு இன்ன நேரம் பயங்கரமான போர்கள் வந்து பயங்கரமாக தொடுத்திருப்போம். ஒரு பாகிஸ்தான் கூடயோ china கூடயோ china கூட யோசிச்சு பாருங்கள், போர் தொடுத்திருந்தால் என்னவாக விளைவு ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி இரண்டு சைடுமே மிகப்பெரிய பேரழிவு ஏற்பட்டிருக்கும். இரண்டு நாடுகளுக்குமே தனித்தனி சப்போர்ட் பண்ணுறதுக்கு உலக நாடுகள் வந்திருக்கும். கண்டிப்பாக ஒரு மூன்றாம் உலக போர் யுத்தம் வந்திருக்கும். இந்த உலகமே அழிவு பாதைக்கு போகக்கூடிய அளவுக்கு மாறி இருக்கக்கூடிய சூழல் இந்திய அரசுக்கு ஏற்பட்டிருக்கும். ஸோ அதனால் என்னவோ நம்மளுடைய நாடு வந்து நம்ம சர்வாதிகார நாடாக மாறலை. அது வரைக்கும் நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். ஜனநாயக நாடு நல்ல விஷயந்தான். இப்போ நம்ம என்ன கருத்து வேணாலும், எந்த விதமான கருத்துக்கள் வேணாலும் சுதந்திரமாக பேசுகிறதுக்கு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறதே இந்த ஜனநாயகத்தோட மிகப்பெரிய ஒரு பலம்னு நம்ம சொல்லப்படலாம். இதே சர்வாதிகாரமாக இருந்திருந்தால் இப்படி மக்கள் எல்லாருமே நம்மளுக்கு இஷ்டப்பட்டதை நம்ம வெளிப்படையாக எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தோன்னா கிடையாது. நம்மளால் இஷ்டப்பட்டதை செஞ்சிருக்க முடியுமா? கிடையாது. கிட்டத்தட்ட நம்ம ஒரு அடக்குமுறைக்கு கீழே தான் நம்ம இருந்திருப்போம். எப்படி ஒரு அரசன் ஒரு நாட்டு மக்களை வந்து ஒரு அடக்குமுறையில் வச்சுருந்துருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் கொண்டு போயிருப்பாங்க. அதே அரசன் நல்வழிப்படுத்துகிறவங்களும் இருப்பாங்க, மக்களோட மக்களாக இணைந்து செயல்படுறவங்களும் இருக்காங்க. ஸோ அப்படி இணைந்து செயல்படக்கூடிய ஒரு அரசு தான் இந்த ஜனநாயக அரசு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக அரசை தான் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த எழுபத்தி ஐந்தாவது ஜனநாயக அரசை நம்ம கொண்டாடலாம், சந்தோஷமாக கொண்டாடுவோம். இந்த உலக உலக அரசியலுக்கு நம்ம ஒரு இத்தனை மதங்கள், இத்தனை கோடி மக்கள் எல்லாமே ஒற்றுமையோடு இந்த ஒரு ஒரு தேசத்தை வந்து குடியரசு தினத்தை சீரும் சிறப்புமாக செலப்ரேட் பண்ணலாம். எல்லாருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்களோட இன்னொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடி பிடிச்சிருந்தால் நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு நல்ல ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.